வத்தளை பிரதேசத்தில் அதிகமான எமது மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதிப்பை நாங்கள் அவர்களிடத்தில் சென்று அவருடைய குறைநிறைகளை கேட்டறிந்து கொழும்பில் இருக்கும் எமது நண்பர்களாகிய லயன்ஸ் கழகம் 306 B2 green city அவர்களோடு நாங்கள் கலந்து ஆலோசித்து இந்த மக்களுக்கு நிவாரணப் பணியை முன்னெடுப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் அவர்களிடத்தில் கூறியிருந்தோம். எங்களுடைய குறைநிறையை ஏற்று இன்று இந்த பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெருவாரியாக உதவிகளை செய்வதற்கு முன்வந்து இந்த மக்களுக்கு தற்பொழுது பல பொருட்களை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து உதவிக்கரம் நீட்டுவதற்காக ஸ்கிரப் மெட்டல் அசோசியேஷன் ட்ரேடர்ஸ் கொழும்பு அவர்களும் அவர்களோடு இணைந்து இந்த செயற்பாட்டை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்டேஷனரி அசோசியேஷன் கொழும்பு அவர்களும் இணைந்து ஒரு பெருவாரியான மக்களுடைய தேவையை அறிந்து பெருவாரியான பொருட்களை இங்கு கையளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பஹா மாவட்ட செயலாளர் என்ற ரீதியிலே நான் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்தினையும் நன்றினையும் தெரிவிப்பதோடு, இது மட்டுமல்லாமல் இன்னும் பல இடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர்கள் நிறைய உதவிகள் செய்திருக்கிறார்கள்.
எல்லாருக்கும் கிடைக்கும், கவலைப்படாத, எல்லாத்துக்குமே கிடைக்கும்.